அது மாதிரி கிரெடிட் கார்டு, பர்சனல் லோன் வந்து வாங்குவது உங்களுக்கு பணத்தை ஈர்க்க உதவாது. அது மிகப்பெரிய தவறான விஷயம். கிரெடிட் கார்டு வெளிநாட்டில் வச்சுருக்கீங்க, என்ன வட்டி பில்லாம் வச்சுட்டு போங்க. தமிழ்நாட்டுக்கு கிரெடிட் கார்டு தேவையில்லை, தமிழ்நாட்டுக்கு பர்சனல் லோன் தேவையில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பர்சனல் லோனால் நீங்கள் குடும்பம் நடத்த முடியும்னா நீங்கள் வந்து தோக்க ஆரம்பிச்சிங்கன்னு அர்த்தம். கவனம் இருக்கட்டும். நிறைய பேர் அந்த மாதிரி பிராண்டட் ஷர்ட்ஸ்லாம் இருக்கும், பேண்ட் ஷர்ட்ஸ்லாம், அதை அப்படியே டூப்ளிகேட் பண்ணுவாங்க, அதை தான் வேர் பண்ணுவாங்க. கேட்டால் வந்து இது டாமி, இது ஏதோ ஒரு பிராண்ட், ஏதோ லூயி விட்டன், ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி அது போன்ற ஆட்கள் வந்து பணத்தை ஈர்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் அவங்க ஒரு பொய்யான ஆள், பொய்யான பொருளை வேர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்படின்றவனுக்கு வந்து வாழ்க்கையில் எல்லாமே பொய்யாக தான் இருக்கும், வந்துடுற மாதிரி இருக்கும், ஆனால் வரவே வராது. ஸோ நீங்களும் எப்போதுமே இது போல் ஒரு காப்பி கேட் பொருட்களை வந்து யூஸ் பண்ணாதீங்க. அதே போல் இந்த வெள்ளை நிற செருப்பு வந்து ஆண்களுக்கு ஆகவே ஆகாது. இந்த வெள்ளை பேண்ட்டு, வெள்ளை சட்டை, வெள்ளை நிற செருப்பு போட்டு இந்த ரியல் எஸ்டேட் மீடியேட்டர்ஸ்லாம் இருப்பாங்க. உங்களுக்கு நான் சொல்கிறேன் கேட்டுங்க, நீங்கள் ப்ரொஃபஷனலாக மாறினா தான் பணத்தை ஈர்க்க முடியும். நீங்கள் தயவுசெய்து உங்கள் ட்ரெஸ்ஸில் வந்து கவனம் செலுத்துங்கள். குறிப்பாக செருப்பு வந்து வெள்ளை நிறத்தில் அணியாதீர்கள், அது நல்ல விஷயம் அல்ல.